Chennai கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் நமது கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாளையொட்டி தொடர் நிகழ்ச்சிகளாக நமது கிழக்கு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கும் விதத்தில் இன்று ஒரு மாபெரும் புகழரங்கம், அதற்கு ஒரு சிறப்பான தலைப்பு அன்பே அகத்தின் ஊடகம் அதுவே முதல்வரின் வாசகம் என்று ஒரு சிறப்பான தலைப்பை வைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் நமது மாவட்ட கழக துணை செயலாளர் 71வது வார்டு மாமன்ற உறுப்பினர் புனிதவதி எத்திராசன் அவர்களே மற்றும் வருகை தரவிருக்கும் நமது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் நமது மாவட்ட செயலாளர் நன்றி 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 PK Sekar Babu அவர்களே மற்றும் இங்கே நமது கழகத் தலைவர் அவர்களின் சாதனைகளை எல்லாம் உங்களுக்கு எடுத்துரைப்பதற்காக வருகை புரியவிருக்கும் இந்து குழுமத்தின் ராம் அவர்களே, மூத்த பத்திரிகையாளர் ப. கிருஷ்ணன் அவர்களே, எழுத்தாளர் சூர்யா சேவியர் அவர்களே, பத்திரிகையாளர் சுனா திவாகர் அவர்களே மற்றும் பகுதி கழக செயலாளர்கள் தமிழ்வேந்தன் அவர்களே, சாமிக்கண்ணு அவர்களே, சரிதா மகேஷ்குமார் அவர்களே, சாந்தகுமாரி அவர்களே, ஏகப்பன் அவர்களே, தேவ ஜவஹர் அவர்களே மற்றும் உதயசங்கர் அவர்களே, துளசிவங்கம் அவர்களே, மகேஷ் அவர்களே, தாமோதரன் அவர்களே, பாண்டுரங்கன் அவர்களே, சுதா தீனதயாளன் அவர்களே, ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, சாவித்ரி வீரராகவன் அவர்களே, நாகவள்ளி அவர்களே மற்றும் வருகை புரிந்திருக்கும் நமது மாண்புமிகு மேயர் பிரியா ராஜன் அவர்களே, வரவிருக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களே மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைத்து கட்சியின் நிர்வாகிகளே, பெரும் திரளாக வருகை புரிந்திருக்கும் மகளிர், உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நமது கழகத் தலைவர்களின் இந்த பிறந்த நாளை தொடர்ந்து நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த விதத்தில் இன்று ஒரு ஆளுமைகள், அதாவது ஒரு பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள், எழுத்தாளர்கள், இவர்களை எல்லாம் அழைத்து நமது கழகத் தலைவர் அவர்களின் சாதனைகளை பற்றியும் அவர் இந்த ஆட்சியில் நடந்திருக்கும் விஷயங்களை பற்றியும் உங்களுக்கு எடுத்து உரைப்பதற்காக வருகை புரிந்திருக்கிறார்கள். தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ந்து நமது கழகத் தலைவர் அவர்கள் பல சாதனைகளை செய்திருக்கிறார். அதை நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க தேவையில்லை. அது மகளிர் உரிமை பயணமாக இருந்தாலும் சரி, இந்த மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் அப்படின்ற ஒரு மகத்தான திட்டமாக இருந்தாலும் சரி, உரிமை பயணம் என்று பேருந்தில் செல்வதாக இருந்தாலும் சரி, இது போன்ற பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அதே போல் இந்த தமிழ் புதல்வன், பெண்களுக்கு கல்லூரியில் சென்று படிப்பதற்காக என்று மாதம் 1000 ரூபாய், அதெல்லாம் அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக வைத்தது போல் இதெல்லாம் வந்து மக்களுக்கான பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கே ஒரு விடிவு வர வேண்டும் என்பதற்காக ஒரு சட்ட போராட்டத்தை இயற்றி ஆளுநர்களின் பதவியை எப்படி நிறுத்த வேண்டும் என்று ஒரு நம்முடைய மூத்த வழக்கறிஞர்களை வைத்து திறம்பட வாதித்து ஒரு ஆளுநர் அப்படின்றவர் வந்து தன்னிச்சையாக செயல்பட முடியாது அப்படின்றது வந்து சரித்திரத்தில் அவருடைய பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் அளவிற்கு ஒரு சிறப்பான ஒரு பணியை செய்திருக்கிறார். அதற்கு என்னுடைய நம் அனைவருடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய கரகோஷங்களுடன் அவருக்கு அளிப்போம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து பல பேர்கிட்ட பேசுகிறப்ப சொல்லுவேன் நான், அதாவது இதற்கு முக்கியமான காரணம் நமது கழகத் தலைவர் அப்படின்றவர் தான். ஆனால் நமக்கு வந்து இதற்கு அதை விட முக்கியமான காரணம் அப்படின்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கவர்னர் அவர்கள் தான் இதற்கு ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா ஒரு கவர்னர் அப்படின்றவர் வந்து அரசியல் சாசனத்தை மதித்து ஒரு வெட்கப்பட்டு ஏதாவது ஒரு உச்சநீதிமன்றத்தில் சொல்லும் தீர்ப்புகளை பார்த்து வெட்கப்பட்டு சரியாக நடந்து கொண்டிருந்தார் என்றால் நமக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்காது. அதனால் வந்து அவருடைய இந்த தொடர்ந்து இதை போன்ற ஒரு செயல்பாடுகள் அப்படின்றதுனால தான் வந்து நம்மளுடைய கழகத் தலைவர் அவர்கள் நீதிமன்றத்தை அணுக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதில் ஒரு மாபெரும் வெற்றியையும் கண்டிருக்கிறார். அதே போன்று வந்து தொடர்ந்து பல திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கும் நமது கழகத் தலைவர் அவர்கள் மேலும் பல்லாண்டு வாழ்ந்து அடுத்து வரவிருக்கும் தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று அவர் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நாம் அனைவரும் இணைந்து பாடுபடுவோம். இதில் வந்து எப்படின்னா, இது ஒரு சுயநலத்தோடு தான் நாம் சொல்கிறோம். ஏனென்றால் அவர் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்போ பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம், அதாவது இந்த GDP அப்படின்வாங்க, பொருளாதார வளர்ச்சி குறியீடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 9.69% அப்படின்றது இந்தியாவிலேயே அதிகப்படியான முதன் மாநிலமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை போன்று மேலும் பல வளர்ச்சிகளை கொண்டு வருவதற்காகவும் இதே போன்று மக்களுக்கு பல அருமையான திட்டங்களை கொண்டு வருவதற்காகவும் அவர் நீடூழி வாழ வேண்டும். அனைவரும் அவருடன் கரம் கோர்த்து பணி செய்வோம். 2026இல் அவர் கண்ட கனவை விட அதிகமாக 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெற்றி பெற பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.